அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டாம் நாள். ஆடி பதினெட்டாம் நாள் என்பதை ஆடிப்பெருக்கு திருநாள், ஆடி நோன்பு, இப்படியெல்லாம் ஆடி பருவமழை விழா, இப்படியெல்லாம் பல பெயர்களிலே வழங்குகின்ற அந்த வழக்கம் உண்டு. இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப உற்சாகமான நாள், எல்லாரும் கொண்டாடக்கூடிய நாள். இன்னார் இனியார் என்று இல்லாமல் நம்முடைய மக்கள் எல்லோருமே கொண்டாடுகின்ற ஒரு ஒப்பற்ற நாள் ஆடிப்பெருக்கு நாள், ஆடி பதினெட்டாம் நாள். அன்று காலையிலே குருவுக்குரிய விசாக நட்சத்திரம், பிறகு கர்மகாரகனாகிய சனியினுடைய அனுஷ நட்சத்திரம். அவர்தான் நம்மை தொழிலிலே இயக்குபவர், அதனுடைய லாபங்களை எல்லாம் தரக்கூடியவர். அன்று நவமி தசமி, காலையில் நவமி முடிந்து தசமி திதி ஆரம்பித்திருக்கிறது. பொதுவாகவே இந்த விழாக்களெல்லாம், உற்சவங்களெல்லாம், பண்டிகைகளெல்லாம், நோன்புகளெல்லாம் ஒன்று திதியின் அடிப்படையிலே இருக்கும். அஷ்டமி, நவமி இப்படியெல்லாம் இருக்கும். இல்லாட்டி போனால் நாளில் இருக்கும். ஆடி வெள்ளி, புரட்டாசி சனி இப்படி இருக்கும். இல்லாவிட்டால் நட்சத்திரத்தின் அடிப்படையிலே இருக்கும். ஆடி கிருத்திகை இல்லையா, இப்படி நட்சத்திரத்தின் அடிப்படை ஆவணி அவிட்டம், இப்படி நட்சத்திரத்தின் அடிப்படையிலே இருக்கும். ஆனால் ஆடி பதினெட்டு மட்டும் அது நாளை பற்றியும் கவலைப்படாது, நட்சத்திரத்தை பற்றியும் கவலைப்படாது. பதினெட்டு என்பது ஆடி மாதத்திலே பதினெட்டாம் நாள் என்றைக்கு வந்தாலும் சரி, அன்றைக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அது புனிதமான நாள், வழிபாட்டுக்குரிய நாள், அது மிக உயர்ந்த நாள். காரணம் பதினெட்டு என்பது ரொம்ப உயர்ந்த விஷயம் இல்லையா? இந்த ஆடி மாதத்திலே பதினெட்டாம் நாள் என்பது நம்முடைய விவசாயத்துக்கு உரிய நாள். அந்த காலத்தில் எல்லாம் விவசாயம் தானே பார்ப்பாங்க. ஒரு கால் காணி கூட இல்லாதவர்களை அன்று நாம் வந்து ஒரு பெரிய மதிப்புக்குரியவராக கருதுவது கிடையாது. நிலத்திலே இறங்கி உழைப்பவர்களுக்குத்தான் அந்த உணவினுடைய அருமை தெரியும். அப்போ விவசாயிகள், உழவர்களுடைய நம்பிக்கைக்குரிய நாள். இந்த தென்மேற்கு பருவமழை முடிந்து அந்த நீரெல்லாம் ஆறுகளிலே பெருக்கெடுத்தோடி வருவதைக் கண்டு ரசிக்கக்கூடிய நாள். அந்த ஆறுகளெல்லாம் வரும், குறிப்பாக காவேரி. அந்த குடகுமலையிலே தென்மேற்கு பருவமழையிலே நல்ல நீர் வரத்து, அது அப்படியே ஓடி வரும். ஸ்ரீரங்கப்பட்டினத்திலே ஆரம்பித்து நமக்கு திருச்சி, ஸ்ரீரங்கம், முக்கொம்பு, திருப்பராய்த்துறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு கடைசியில் பூம்புகார் வரைக்கும் அந்த நீரானது வெள்ளப்பெருக்காக ஓடும். அது காவேரியிலே. காவேரி தான் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காவிரி என்றால் வரும்போது எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடத்துல கால் வைக்குதோ அந்த இடமெல்லாம் விரிந்த சோலைகளாக, பசுஞ்சோலைகளாக அப்படி மாற்றுகின்ற சக்தி அந்த காவேரிக்கு உண்டு, அந்த நீருக்கு உண்டு. கா விரிப்பது காவேரி, அதாவது சோலைகளை விரிப்பது காவேரி. அதே சமயத்திலே காவேரி என்றும் சொல்வார்கள். கவேர மன்னனுடைய புதல்வி அல்லவா, ஆகையினால காவேரி என்று சொல்வார்கள். அப்படியே அந்த ஆடி மாதத்திலே இந்த நீரை வரவேற்கக்கூடிய விஷயம். நீர் தானே முக்கியம். நீர் இல்லாவிட்டால் வாழ்க்கை கிடையாது, உணவு கிடையாது. ஏன் மனுஷனுக்கே நீர் இல்லாட்டி போனால் அவனுடைய வாழ்க்கை கிடையாது.
அதாவது இந்த இடத்துல எல்லா உற்சவம் நடக்கணும்னா இந்த ஆடி பதினெட்டு நடக்கணும். அதனால தான் இது தலையாய உற்சவம். நீரின் சிறப்பு பற்றி வான் சிறப்பு பற்றி வள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது, சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தேவர்களுக்கு கூட இங்கே உற்சவம் செய்ய முடியாது. இவனே பட்னியில் கிடக்கிறான், எப்படி இது ஒரு சக்கரை பொங்கல் வச்சு கோயிலில் படைக்க முடியும்? நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றிவிடுமெங்கிற, கடலில் இருக்கிற தண்ணி கூட இருக்காது. தொடர்ச்சியாக இந்த மழை பெய்யாட்டி நீர் வராட்டி. விசும்பின் துளி வீடில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. பாலைவனமாக போயிடும், ஒரு சின்ன புல்லு கூட முளைக்காது. அதனால தான் இந்த ஆடி வருகின்ற புனலை நாம் ஓடி ஓடி உபசரிக்கின்ற ஒரு உன்னதமான விழா. அதை பார்ப்பதே புண்ணியம். அதனை வரவேற்கின்ற விழா எத்தனை உயர்வான விழா. ஆற்றிலே நீராடி ஒவ்வொரு அந்த ஆற்றின் கரையிலே ஒரு இடத்தை தேடி அந்த இடத்தை பூசி மெழுகி அந்த இடத்திலே வாழை இலையை போட்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம், வெல்லம் கலந்த பச்சரிசி, மாவிளக்கு, வளையல், கருகமணி காதோ காதோலை, எலுமிச்சம்பழம், மஞ்சள் சரடு எல்லாவற்றையும் வைத்து அந்த நதியிலே நீராடி புனிதமான அந்த நதியை நாம் எப்படி போற்றி வழிபடுகிறோம் என்பதை நன்றியறியோடு எடுத்து காட்டுகின்ற ஒரு உன்னதமான விழா. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மட்டையில் விளக்கு வச்சு அந்த ஆற்றிலேயே விடுற வழக்கங்களெல்லாம் உண்டு. அப்புறம் எல்லாரும் அன்றைக்கு உற்சாகமாக இருப்பார்கள், குதூகலமாக இருப்பார்கள். அந்த வெல்லம் கலந்த பச்சரிசி சாப்பிட்றது மட்டும் கிடையாது, அந்த தேங்காய் சில்லை உடச்சி எல்லாருக்கும் தந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த சித்திர அன்னங்கள், சித்திர அன்னங்கள்னா வகை வகையாக பார்க்குறதுக்கே அலங்காரமாக இருக்கும். அதனால் சித்திர அன்னங்கள் ஒன்று சிவப்பாக, ஒன்று வெள்ளையாக, தேங்காய் சாதம், அப்புறம் சர்க்கரை சாதம், அப்புறம் புளி சாதம், இப்படி பல சாதங்கள் இருக்குது இல்லையா? அந்த ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வர்ணத்தில் இருக்குது. அது சித்திரம் மாதிரி இருக்கிறதால அதுக்கு சித்திரான்னம் என்று பேர். அந்த சித்திரான்னங்களை கொண்டு வந்து கலந்த அந்த அன்னத்தை எல்லாரும் கலந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அம்மன் கோயில்களிலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக முளைப்பாரி கொண்டாட்டங்கள் எல்லாம் நடைபெறும். பொதுவாக இந்த காவேரியினுடைய கிளை நதிகளிலே இது ரொம்ப விரிவாக கொண்டாடுகிறார்கள். இப்பொழுது எல்லா நதியிலேயும் கொண்டாடுகிறார்கள். ஆறு இல்லாவிட்டால் நாங்கள் எப்படி கொண்டாடுறது எப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிணறு இருந்தால் கிணற்றடி. இன்றைக்கி கிணறும் கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டு தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு போர்ன்னுட்டு ஒரு பைப்பு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த பைப்படியில் வாழை இலையை வைத்து விளக்கேற்றி படைத்து இதை நோன்பு கயிறு, இந்த மங்கள பொருள்களை எல்லாம் காப்பரிசியோடு வைத்து படைத்து நீங்கள் என்ன பண்ண வேண்டும், அதை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்டு இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கை கொண்டாட வேண்டும். நாமக்கல் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் இந்த கொல்லிமலையிலே ஆகாய கங்கைன்னுட்டு இருக்குது. அதுக்கு கீழே அறப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கள் ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவார்கள். அதே மாதிரி ஈரோட்டில் கூடுதுறை சங்கமம் என்னட்டு இருக்குது, பவானி கூடுதுறை சங்கமம். அங்கே ரொம்ப அற்புதமாக அந்த சங்கமேஸ்வரர் கோயிலை ஒட்டி ஓடுகின்ற ஆற்றிலே ரொம்ப அற்புதமாக அந்த சுற்று வட்டார மக்களெல்லாம் கொண்டாடுவார்கள். தாமிரபரணி தாமிரபரணி ஆற்றிலே திருநெல்வேலி மாவட்டத்துக்காரர்களெல்லாம் கொண்டாடுவார்கள். அப்புறம் அமராவதி, இப்படி பல நதிகளிலே இதனை கொண்டாடுவார்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்குன்னுட்டு ஒரு அற்புதமான படமே இருக்குது. இது திருவரங்கத்திலே ரொம்ப விசேஷம். அதில் மூன்று படித்துறை இருக்குது. முக்கொம்பு படித்துறை, அந்த திருப்பராய்த்துறை, அப்புறம் அம்மா மண்டபம் படித்துறை. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமான கன்னிப்பெண்கள் இந்த ஆற்றங்கரைக்கு சென்று அந்த ஆற்றங்கரையிலே புது புதுசாக கல்யாணமானவங்க எல்லாம் இந்த தாலி, இந்த மஞ்சள் சரடு மாற்றிக்கொள்ளுகின்ற அந்த வழக்கம் உண்டு. கன்னிப்பெண்கள் நோன்பு கயிற்றை கட்டுவதாலே ரொம்ப சீக்கிரமாக அவர்களுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டு. அது மட்டும் கிடையாது, அந்த சுமங்கலி பெண்கள் தான் கட்டி விடுவார்கள். பெண்களெல்லாம் கழுத்திலே அந்த நோன்பு கயிறை அணிந்து கொள்வார்கள். ஆண்களுக்கும் வலது கையிலே இந்த நோன்பு கயிறை கட்டி விடுவது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விழா ஆடி விழா, ஆடி பெருக்கு விழா. இந்த ஆடிப்பெருக்கு விழாவை நாம் கொண்டாடினால், பெருக்கு என்றால் பெருகுதல் என்ற அர்த்தம். ஆடி எப்படி பெருகுகிறதோ, பால் எப்படி பொங்குகிறதோ, அப்படி மங்களமான செல்வங்களும் நல்ல வாழ்க்கையும் நமக்கு தடையில்லாமல் கிடைக்கும் என்பதுதான் இந்த ஆடி பதினெட்டு விழாவினுடைய தாத்பரியம். அது மட்டும் இல்லை, மற்ற எல்லா விழாக்களுக்கும் தலையாய விழா இந்த ஆடி பதினெட்டு விழா. அது எல்லாரும் கொண்டாடுகின்ற விழா. ஆற்றங்கரையில் பார்த்தா இவர்கள் அவர்கள் என்று கிடையாது, எல்லோரும் வீட்டுக்கு வீடு அந்த பெண்களெல்லாம் பட்டுப்புடவை பிடித்து நல்ல மங்களமான மஞ்சள் பூசி அவர்களெல்லாம் ஆற்றங்கரைக்கு வந்து அற்புதமாக ஒருவருக்கு ஒருவர் இணைந்து பேசி மகிழ்ந்து உறவாடி உல்லாசமாக கொண்டாடுகின்ற உயர்வான விழாதான் இந்த ஆடி பதினெட்டு விழா. இந்த நீரை வணங்குகின்ற விழா. நீரை தாயாக நினைத்து காவேரி அம்மா, தாமிரபரணி அம்மா என்று அன்னையின் ஒரு நிலையிலே வைத்து அந்த அன்னைக்கு சீர் செய்கின்ற விழா. இந்த மங்கள பொருள்களை எல்லாம் ஆற்றிலே விடுகின்ற பொழுது அந்த அன்னை மகிழ்ந்து, உள்ளம் மகிழ்ந்து, உள்ளம் பொங்கி உயர்வான வாழ்க்கையை இவர்களுக்கு அள்ளி அள்ளி தருவாள். அப்படிப்பட்ட அற்புதமான விழாதான் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு விழா.